தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினோராவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். வசனம் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி அப்படின்னு சொல்லுது வசனம். அனுதினமும் ஆண்டவர் உங்களை நடத்துவார். இப்ப நம்மளுடைய தாய் தகப்பன் கூட நம்மளோட தேவைகளை சந்திச்சு ஒரு பூர்த்தியாக எதுவுமே செய்ய செய்ய முடியாது. நம்ம கூட பிறந்தவர்கள், நம்மளோட குடும்பத்தினர்கள், நமக்கு பழக்கமானவர்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நம்ம தேவைகள் நமக்கு வந்து கொடுத்து நம்மளை நித்தமும் நடத்த முடியாது. ஆனா ஆண்டவர் வந்து நித்தமும் நடத்தினா வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்குவார். என்ன வறட்சிகளை வந்தாலும் சரி, என்ன பஞ்சங்கள் வந்தாலும் சரி, என்ன கொலப்ப கொலப்படை வந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, உன் ஆத்மா திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளது ஆக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். வசனம் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தினா நீங்க நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பீங்க, வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. கர்த்தர் உங்களை நடத்தணும். ஏசப்பா என்னை நடத்தணும்னு நீங்க சொல்லுங்க. நீங்க மனிதர்களை நம்பாதீங்க, உங்க பெற்றோர்களை நம்பாதீங்க, உங்க கூட பிறப்புகளை நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. ஏசப்பா உங்களை நடத்தணும்னு சொல்லி நீங்க எதிர்பாருங்க. கர்த்தாவே என்னை நடத்துங்க, ஏசப்பா என்னை நடத்துங்க ஆண்டவரே, நீங்க நித்தம் என்னை நடத்துங்க, நீங்க என்னை பார்த்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, நான் நம்பினவர்களாம் என்னை கை விட்டு விட்டுட்டாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. ஏசப்பா உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல மாற்றுவார். நித்தமும் அவரே உங்களை நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்க அவர்கள் நடத்துங்க. யாரெல்லாம் ஆண்டவரே உமக்கு தோத்திரம் நித்தமும் என்னை நடத்துங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறாங்களோ இயேசுவே உமக்கு தோத்திரம், ஒவ்வொருத்தரையும் நீங்களே வழி நடத்துங்க ஐயா. ஆண்டவரே, அவர்களுடைய அப்பா குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி நீங்க நடத்துங்க ஆண்டவரே. ஏசாப்பா அவர்கள் ஒரு குறைவு வராதபடி நடத்துங்க தகப்பனே உமக்கு தோத்திரம். இயேசுவே உமக்கு தோத்திரம். நீங்க நடத்தின ஆசீர்வாதமாக இருக்கும் அப்பா. ஆண்டவரே உமக்கு தோத்திரம். வற்றாத நீர் ஊற்ற போல நீங்க மாற்றுவீங்க தகப்பனே. ஏசாப்பா உமக்கு தோத்திரம். கிரியை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. அதனால ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக பெரியவர்களுக்காக உமக்கு தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம், அவர்களே ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு தோத்திரம். அப்பா உமக்கு தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே உமக்கு தோத்திரம், நன்றி அப்பா. இதனால ஆண்டவரே விவசாயிகளுக்காக உமக்கு தோத்திரம், மீனவர்களுக்காக உமக்கு தோத்திரம்.
அப்பா கடை வியாபாரிகளுக்காக உமக்கு தோத்திரம். இயேசுவே உமக்கு தோத்திரம் அப்பா. இவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் அப்பா படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க. நீங்க இவர்களை நித்தமும் ந- ஆண்டவரை நடத்துங்க தகப்பனே. இவர்கள் தேவைகளை சந்திங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி ஏசப்பா. உமக்கு தோத்திரம் அப்பா. வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள், மருத்துவமனையில் இருக்கிற வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் நல்ல சுகமான ஆரோக்கியத்தை கொடுத்து சாட்சிகளா நிறுத்துங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி அப்பா. அப்பா படிக்கிற பிள்ளைகளுக்காக தோத்திரம். அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க, கிரியை செய்யுங்க தகப்பனே. ஏசாப்பா உமக்கு தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே இதனால வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இந்த ஊழியக்கார பிள்ளைகள் ஆண்டவரே, பரிசுத்தவங்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு தோத்திரம் தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் என் தெய்வமே நீங்க ஆசீர்வதித்து வழி நடத்துங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம் நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.